அறுபத்தாயிரம் சொல்கிறேன் அப்படியே.
அறுபத்தி அஞ்சு ரூபாயா?
ஆமாம்.
ஆ, ஐம்பது ரூபாயா? கொட்டை குட்டியெல்லாம் ஆயிரம் ரூபாயிலையும் கெடா குட்டியெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து கூட இருக்குது அப்படின்னு இருக்காங்க. Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் மேச்சேரி ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையில் கூடுது. இங்கே எப்படி ஆடு வந்திருக்கு, என்ன விலை நிலவரம் போகுது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். சேலம் கருப்பாடுங்க நிறைய வரும். நல்லா பெருங்கடாவிலேருந்து சின்ன குட்டி வரலும் நிறைய வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா எல்லாம் ஆடு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பாடு இருக்கிறதுலே பெரிய கடா. இது கறி மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ கறி வரும். நாலு பல்லு போட்டிருக்கு கிடா. ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. எவ்வளோன்னு சொல்லிட்டு விலை சொல்லலை. வந்து பெருங்கடா. கிடா பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு. இது கறி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ கறி வரும் அப்படின்னு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரகாசன் ஆடுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டு வர்றது. இது பெருங்கடை எல்லாமே அவரு தான். கிட்ட எப்பயுமே பார்த்தீங்கன்னா பெருங்கடை தான் நிறையா இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ மினிமம் இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலே கறி வர மாதிரி இங்கே இருக்கிற ஆடுங்க எல்லாம் அவரு தான். இந்த வாரமும் நல்ல பெருங்கடை நிறையா கொண்டு வந்திருக்காரு. சேலுக்கும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கறி வர மாதிரி இருக்குது. அண்ணா அண்ணா இதெல்லாம் பிரகாஷ் அண்ணா ஆடுங்களாண்ணா?
விஜய் இது.
விஜய் அவங்க பையனுங்களா? Okay okay. இதெல்லாம் எவ்வளோ ரேட்டில் இருந்துண்ணா இருக்குது?
ரேட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரூபா ரேட்லேருந்து இருக்குது.
இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபா ரேட்டில் இருந்து இருக்குது. இதெல்லாம் பல்லு எத்தனை பல்லுங்க?
பல்லு என்ன போடலை.
பல்லு என்ன போடல. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லே போடாத கிடாங்க. எல்லாமே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரூபா ரேட்டில் இருந்து இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அண்ணா, இது இருபது கிலோக்கு மேலே கறி வருமாங்கண்ணா?
இருபது கிலோவுக்கு மேலே கறி வரும் அப்படின்னு இருக்காங்க. இவங்க சொல்கிற ரேட்லேருந்து குறைச்சி கொடுப்பாங்க. இங்கே நம்ம மேச்சேரி சந்தைக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய கிடாவை கொண்டு வருவாங்க. உங்கள்கிட்ட வந்தீங்கன்னா எப்பயுமே பெரிய கிடா பிடிச்சிக்கலாம். அறுபத்தி அஞ்சு ரூபாயா? எத்தனை பல்லுண்ணா? பல்லு எத்தனை பல்லு? நாலு பல்லு இருக்கு. சண்டை கடை மாதிரி இருக்கு. க அறுபத்தஞ்சாயிரமே கம்மியா?
என்ன பேசணும், உயிரா இருக்கிறீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு விஜய் அண்ணா வருது. இது எவ்வளோண்ணா?
என்ன இரு, ஏதாவது பேசிக்கலாம்.
ஆ, ஐம்பது ரூபாயா? இது பல்லு எத்தனை? ஆறு பல்லு. இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு போட்டிருக்கு. இது ஆறு பல்லு கடா. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் கருப்பு. எல்லாமே பார்த்தீங்கன்னா கெடா எல்லாமே பத்து கிலோ பாஞ்சு கிலோ கறி வர மாதிரி இருக்குது. எல்லாம் ஒரே சைஸாக இருக்குது. எல்லாமே கெடா குட்டி, நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்குது.
ஏங்க ரமேஷ்ண்ணா?
அண்ணா, எங்கேருந்துண்ணா வரீங்க?
அண்ணா நாங்கள் போனால் அப்புறங்க
கொங்கனாபுரம். வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களாண்ணா?
வாரம் வாரம் வரோம்.
வாரம் வாரம் வரீங்க. இங்கே உங்களுக்கு வேலை விலையெல்லாம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுங்களாண்ணா?
ஆ முன்ன பின்ன கொடுக்குறோங்கண்ணா.
ஓரளவுக்கு பரவாயில்ல, கட்டுப்படி ஆகுது. இந்த வாரம் ஒரு ஆறு கடை கொண்டு வந்துருக்கீங்க, அஞ்சு கடை கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், ஆறு கடைக்கு இல்லை பத்து கொண்டு வந்தேங்க, அஞ்சு விற்றுட்டேன்.
இது மட்டும் தான் கொண்டு வந்தீங்களாண்ணா? இல்லை ஆ அஞ்சு விற்றுட்டீங்க, இன்னும் ஒரு ஆறு இருக்குது.
இது என்ன ஆறு?
Okay okay. இது என்ன விலையில தானே இருக்குது?
அண்ணா இது பதினோராயிரமா கேட்குறாங்க, நான் பன்னெண்டரையே சொல்லிகிட்ருக்கேன்.
ஆ, இப்போ நீங்கள் பன்னெண்டரை சொல்கிறீங்க, பதினோரு ரூபா வரலும் கேட்டிருக்காங்க. Okay okay.
ஏற்றி போடுறோம் நல்லா.
இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து கிலோலேருந்து பாஞ்சு கிலோ கறி வர மாதிரி இருக்குது.
இது எல்லாமே பதிமூணு கிலோ குறையாத வரும்.
பதிமூணு கிலோ குறையாம வரும். ஓகே ஓகேண்ணா. இப்போ மேலே பதினோரு ரூபா கேட்குறாங்களாண்ணா?
ஆமாங்க, ஏதோ இன்னும் நூறு இரநூறு சேர்த்து வந்தால் கொடுத்துடலாம்.
மேலே எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா? ஒவ்வொன்றும் நூறு இரநூறு கூட சேர்த்து வந்தால் கொடுத்துருவீங்க. ஓகே ஓகேண்ணா. அண்ணா, உங்களை கால் பண்ணி கேட்குறப்ப அந்த மாதிரி கிடா கொடுப்பீங்களா?
கடை கொடுப்பாங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணா?
ஆ தொண்ணூத்தாறு இருபத்தாறு மூணு ஒன்று ஜீரோ இருபத்தாறு மூணு ஒன்று ஜீரோ இருபத்தாறு.
ஆ ம் முந்நூறு ஜீரோ மூணு ஒன்று ஜீரோ இருபத்தாறு. உங்கள் பேருண்ணா?
ராஜா.
ராஜா. ஃப்ரெண்ட்ஸ், இவர் அண்ணா பேர் பார்த்தீங்கன்னா செல்வராஜ் அண்ணன். இவர் வந்து அடிக்கடி வாங்குறதுக்கு தான் வருவார். இந்த தடவை மட்டும் ஒரு ரெண்டு கிடா வந்து கொடுக்கறதுக்காக வச்சுருக்காரு. எதுனா? ஓ, இதெல்லாம் உங்களுதுங்களா? ஓ, சூப்பர்ண்ணா. இவர் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
இது வரைக்கும் வாங்கிட்டு தான் இருந்தார். இப்போ விற்கிறதுக்கு கிடா கொண்டு வந்திருக்காரு. நாலு கிடா கொண்டு வந்திருக்காரு. அண்ணா எப்படிண்ணா இந்த நாலு கிடா கொண்டு வந்திருக்கீங்க?
ஆ வாப்பா. ஆமாம் ஆமாம் நாம் ஆமாம் ஆமாம் வாங்கி வளர்த்துன குட்டி.
எப்படி இது இதுதான் ஃபஸ்ட் டைமுங்களா? வாங்கி வளர்த்துற குட்டி இதுதான் ஃபஸ்ட் டைம் விற்கிறதுக்கு கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், ஆறு மாதம். ஆ ஆமாம்
இதுதான் ஃபஸ்ட் டைமு மேச்சேரிக்கு வரீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ பரவாயில்லைங்களாண்ணா? நீங்கள் வந்து வாங்குறப்பெல்லாம் உங்களுக்கு விலை கட்டுப்படி ஆகுது.
ஆமாம் ஆமாம். இப்போ விற்கிற போது ஒன்று ஆனால் அந்த அளவுக்கு ரேட்டு கே கேட்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ விற்க வந்திருக்கிறீங்க, கேட்க மாட்றாங்க.
ஆ
ஓகே ஓகே. இன்னும் எப்படி நான் விலை நிலவரம் போகுது? டல்லாக இருக்கா நல்லா இருக்கா?
ஆடு வந்திருக்கு, வியாபாரம் டல்லாக இருக்குது.
ஓ, ஆடு நிறையா வந்துருக்கனால வியாபாரம் கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஓகே ஓகேண்ணா. இப்போ எவ்வளோ விலையில தானே இந்த இன்றைக்கி ஆடு இருக்குது?
எல்லாமே ப ஈச்சா ஒரு பதினாறுரூவா தான் சொல்கிறேன்.
பதினாறு ரூபா தான் சொல்கிறீங்க. ஓகே, எல்லாம் ஒவ்வொன்றும் பதினாறு ரூபா சொல்கிறீங்க. இந்த மூணும் எப்படியும் ஒரு எவ்வளோண்ணா கறி வரும் இதெல்லாம் ஒவ்வொன்றும்?
ஆ தேவைப்படுற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லு. ஒவ்வொன்றும் பாஞ்சு பாஞ்சு கிலோ பக்கமாக கறி வரும்.
பாஞ்சு கிலோ கறி வரும்.
பாஞ்சு பாஞ்சு கிலோ கறி வரும்.
ஓ, நீங்கள் பாஞ்சு கிலோ கறி வரும் ஒவ்வொன்றும். பதினாறு ரூபா வேறு சொல்கிறீங்க. இப்போ அதுலேருந்து கேட்டாங்களா எவ்வளோ நான் கம்மியாக கொடுக்கலாம்?
பா அதான் பார்த்து அனுசரித்து கொடுக்கலாம்.
கேட்குறத பொறுத்து நம்ம அனுசரித்து கொடுப்பீங்க.
ஆ
ஓகே ஓகேண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் சொன்னால் அந்த மாதிரி க
ஆ கொடுத்துடலாம். Nine five double zero nine three four one two zero.
ஆ Okay. அண்ணா பேர் செல்வராஜ்.
Selvaraj.
ஆ ஆ friends, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் கருப்பாடு. இதெல்லாம் நிறைய குட்டி கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வாரம் வாரம் இந்த மாதிரி கொண்டு வருவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலு மாதத்துலேருந்து அஞ்சு மாதம் குட்டிங்க. கெடா குட்டி பொட்டை குட்டி எல்லாம் கலந்துருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஏழு ரூபா எட்டு ரூபா ரேட்டில் சொல்கிறாங்க. வந்து சந்தையில் கேட்டால் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் நல்லாயிருக்கு ஆடு. எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
குதிரைக்காரம்புதூர், வானாபுரம் கிராமம், குதிரைக்காரம்புதூர்.
ஓகே ஓகே. நான் இங்கே ஆடு வாங்க வந்திருக்கிறீங்க.
ஆ ஆடு குட்டி வாங்க வந்தோங்க.
ஒரு குட்டி மட்டும் வாங்கியிருக்கீங்களா?
ஒரு குட்டி மட்டும் வாங்க சார்.
கெடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா?
பொட்டை குட்டிங்க சார்.
பொட்டை குட்டி. Okay okay. எத்தனை மாதம் குட்டின்னு சொன்னாங்களாண்ணா?
ஏ மூணு மாதத்து குட்டின்னு சொன்னாங்க.
ஆனால் வளர்ப்பு இல்லை, மூணு மாதம் இருக்காது இல்லைண்ணா?
மூணு மாதம் இருக்காது, ஒரு மாதம் தான் சார் இருக்கும்.
ஒரு மாதம் தான் இருக்கும். ஓகே ஓகே. எவ்வளோண்ணா சொன்னாங்க?
ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க, ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தோங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ வாங்கியிருக்கோம்.
பரவாயில்ல, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது.
கட்டுப்படி ஆகும்.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இவர் அண்ணா பார்த்தீங்கன்னா பெண்ணாகரத்துலேருந்து வராரு. இவர் எப்பயுமே கருப்பு குட்டிங்க நிறையா கொண்டு வருவார். எல்லாருமே வளர்ப்பு குட்டிங்க, பால் குட்டிங்கெல்லாம் கொண்டு வருவார். எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரோட தான். அண்ணா, நான் இந்த வாரம் எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
வணக்கண்ணா. இந்த வாரம் நாற்பத்தி ரெண்டு,
நாற்பத்தி ரெண்டு. எத்தனை கொடுத்துருக்கீங்க?
இது வரை இருபத்தாறு போயிடுச்சு.
இருபத்தாறு கொடுத்துருக்கீங்க. என்ன என்ன ரேட்டுக்கு நான் கொடுத்தீங்க?
இந்த குட்டியோடைய ரேட்டு நாலாயிரம் ரூபாண்ணா. மூணாயிரத்தி எழுநூறுபா, நாலு ரூபாய். இது
மூணாயிரத்தி ஐநூறுரூவா, நாலு ரூபா. இது கெடா குட்டிங்களாண்ணா?
கடா குட்டி. ஆமாம், சேலக்கார.
கெடா குட்டி, சேலம் கருப்பு.
இந்த குட்டி இந்த குட்டி பாருங்க, இது மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும்ண்ணா.
மூணு ஐநூறு. Okay okay.
மேச்சேரி சந்தையில் பொறுத்த வரைக்கும் இந்த வெள்ளை எடுக்க மாட்டாங்க.
ஆ
வெள்ளை தெரியாமல் வந்துருச்சு. வெள்ளை மட்டும் டச்சிங்கே ஆகாது அவங்களுக்கு.
ஆ
இந்த பெயிண்ட் அடிக்கிறதோ அந்த இது பிடிச்சி பெயிண்ட் அடிக்கிறதெல்லாம் பழக்கலாம் நம்மகிட்ட இல்லை.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
டைரெக்டாக எனக்குதோ அது அப்படியே அப்படிதான் விற்கிறேன் நான். மீதி இந்த குட்டி மூணாயிரம் ரூபாண்ணா.
ஆ
இது ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய். இது ஆ சேலம் கருப்பு தாங்க.
ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது.
மின்னுதை பாரு, நல்லா மின்னுதை பாருங்க.
இது சேலம் கருப்பு. ஆ மின்னுதுண்ணா.
ஆ நல்லா மின்னு பாரு. சேலம் கருப்பு தான் ஒரிஜினல் பீஸ்.
ஆ
இந்த மாதிரி குட்டி கடை எப்பவுமே கிடைக்குது.
சரிண்ணா.
இதுவும் கிடைக்குது, பெருங்குட்டி கிடைக்குது. எத்தனை குட்டி? நூறு குட்டியாலும் ஆ பெருங்குட்டி இதே மாதிரி நல்லா பெருங்குட்டியும் கிடைக்குது.
பெருங்குட்டியும் கேட்டாலும் கொடுப்பீங்க. ஆ
குட்டி வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் குட்டி இருக்குது.
ஆ உங்ககிட்ட எல்லாம் வளர்ப்பு ஊட்டிங்க.
ஆ ஆ வாழைக்குட்டி தான் எல்லாமே.
நல்லா வளர்ப்பு ஊட்டி பால் குட்டியும் கொடுக்குறீங்க.
ஆ மீதி வந்து செனாடு யார் கேட்டாலும் சரி, செனாடு ம் நல்லா வந்து பட்டிலே வாங்கிக்கலாம்.
சென ஆடு. ஓ நீங்கள் ஓகே ஓகே.
நான் வரேன், நான் வந்து நான் வாங்கி தர தரதில்லை.
ம்
அவங்களே வாங்குற ஆளுங்களே வந்தாலே அங்கேயே வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகேண்ணா.
வந்து அவங்களும் டைரெக்டாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நமக்கு எதாவது பத்தஞ்சு கொடுத்தா சரி, பிரச்சனை இல்லை. அதை பற்றி கவலை கிடையாது.
ஓகே ஓகேண்ணா.
அது அது பெருசாக ஆசைப்படுறதில்ல, சிம்பிளாக ஆசைப்படுங்கன்னா பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
சரிண்ணா. இப்போ இதில் வந்து எவ்வளோ விலையிலேருந்து நான் இருக்கிறதுலே கம்மி விலை எவ்வளோலேருந்து இருக்குது?
இது ஒரு இந்த குட்டி வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா வரும்ண்ணா.
ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி
இப்போ பொட்டைக்குட்டி தான் ரேட்டு கம்மி.
கம்மியாக வரும்.
ஓகே ஓகேண்ணா. சரி ஓகேண்ணா. அண்ணா உங்கள்
மீதி நம்ம வீட்டாண்ட வந்தாங்கன்னா எந்த ஃபோன் நம்பர் தரோம்.
ஆ
வேணும்னா நம்ம வீட்டாண்ட வரலாம். எத்தனை குட்டி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து பெருங்குடி இப்போ ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ஏழு ரூபாயில் நல்ல தரமான குட்டி, சேலம் கருப்பு ஒரிஜினல் பீஸு எடுத்துக்கலாம்.
ஆ சரிண்ணா. ஆ ம் சரி, உங்கள் நம்பர் சொல்கிறீங்களாண்ணா அப்படியே?
ஒன்றும் கவலை கிடையாது. ஆ எழுபத்தெட்டு நூறு முப்பத்தாறு இருபத்தாறு ஏழு.
ஆ ஆ சரி ஓகேண்ணா.
ஒய்யர்கள் லைன் குட்டி தான், பாரஸ் குட்டி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும் குட்டிங்க.
சரி அண்ணா. வணக்கண்ணா. இந்த வாரம் எத்தனை கடைண்ணா கொண்டு வந்தீங்க?
ஆ சொல்லுங்க. ஒரு நாலு கிடா கொண்டு வந்தேண்ணா.
நாலு கடை கொண்டு வந்தீங்க. ரெண்டு கொடுத்துட்டீங்களா?
ஆ இருக்குண்ணா, ஒன்று தான் கொடுத்துருக்குது.
ஆ அது அது மட்டும்தான் இருக்குங்களா?
ஆ
Okay okay.
இரு ஒரு நிமிஷம், இங்கே எங்கே நீ கேட்குற வழியில நம்ம ஆடிட்டு
இது எவ்வளோண்ணா ரேட்டு சொல்கிறீங்க?
அண்ணா இது இருபத்தேழு ரூபா சொல்லுதுண்ணா.
ஆ
நீ எங்கே
இது ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபா சொல்கிறாரு. அது எத்தனை கிலோண்ணா கறி வரும்?
ஆ இது முப்பது கிலோ வருண்ணா.
முப்பது கிலோ கறி வரும். ஓகே ஓகேண்ணா. அது யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆ கேட்குறாண்ணா, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. இப்போ மேலே எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா?
இருபத்தி நாலு ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா.
இருபத்தி நாலு ரூபாண்ணா கொடுத்துருவீங்க. இதுண்ணா
ஆ இது ஆடுண்ணா, இது பதினோரு ரூபா சொன்னிச்சு.
பதினோரு ரூபா சொல்கிறீங்க.
ஆ ஆமாண்ணா, பொட்டையாடு.
இது பொட்டைங்களா? ஆ சரி. இது எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா?
இது பத்து ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா.
பத்து ரூபாண்ணா கொடுத்துருவீங்க.
ஆ ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ ஆமாண்ணா.
Okay okay. இதுவுமே பத்து கிலோவுக்கு மேலே கறி வருமாண்ணா?
இது பாஞ்சு கிலோ பக்கமாக வருண்ணா.
பாஞ்சு கிலோவுக்கு மேலே பக்கம் வரும்.
ஆ
ஓகே ஓகே. அந்த ரெண்டு கடை உங்களுக்கு.
ஆமாண்ணா.
அதெல்லாம் ஒவ்வொன்றும் என்ன ரேட்டுண்ணா?
அது கிடாய் சைஸு பொறுத்துண்ணா. அது ரெண்டும் முப்பத்தஞ்சு அண்ணா, முப்பத்தஞ்சு ரூபா சொன்னா.
ஜோடி முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க.
ஆ ஆ
அது எவ்வளோ வரலண்ணா கேட்டிருக்காங்க?
அது முப்பது ரூபாய்க்கு அவ்வளோ கேட்டுருக்காங்க தெரியல, அவர் கேட்டால் தான் தெரியும் போகுது.
ஆ ஓகே ஓகேண்ணா. அதில் முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ ஆமாண்ணா.
ஓகே. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காரு. இது முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு இருக்காரு ஒரு ஜோடி.
நல்லாயிருக்கு. ஒரு அஞ்சு குட்டி வச்சுருக்காரு. ரெண்டு கருப்பு குட்டி, மூணு செம்மறி ஆடு. அண்ணா மூணுமே அஞ்சுமே கெடாங்களா இல்லை
அண்ணா இது செம்பு குட்டி மூணு மறுக்கு குட்டிண்ணா, பொட்டை குட்டிங்க.
இது மூணு பொட்டை குட்டிங்களா? இது மூணுமே பொட்டை குட்டி, அது ரெண்டு கெடா குட்டி. அது எவ்வளோண்ணா ஜோடி சொல்கிறீங்க?
அது ரெண்டு பதிமூணு ரூபா சொல்லுதுண்ணா.
ஜோடி ஜோடி பதிமூணு ரூபா சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஆ
இது ஒரு பன்னெண்டு ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
அது பதிமூணு ரூபா சொல்கிறீங்க சொல்கிறாங்க. பதினோரு ரூபா வரலும் கேட்டிருக்காங்க. பன்னெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவோம் அப்படின்னு இருக்காங்க.
இது மூணும் பொட்டை குட்டிங்க. இது ஆறரையே சொல்லுதுண்ணா.
அது மூணு, இது ஆறு ரூபாவில் ஒன்று சொல்லுது.
ஆ
இப்போ மூணு ஒட்டுக்கா எடுக்கிற மாதிரி இருந்தால் எப்படி நான் கொடுப்பீங்க?
இது ஒரு ஆறு ரேஞ்சு வந்தால் கொடுத்துருவோண்ணா.
ஆறுரூவா ரேஞ்சு. இப்போ தனிச்சு கேட்டாலும் ஒட்டுக்கா கேட்டாலும் அதே ரூபா தான்.
தனியாக ஆ கொடுத்துருவோண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா மூணுமே பொட்டைக்குட்டி. இப்போ வந்து ஆறு ஐநூறு ரேட்டு சொல்கிறாங்க ஒவ்வொன்றும். ஒட்டுக்கா எடுத்தாலும் சரி, தனிச்சு கேட்டாலும் சரி, ஆறு ஐநூறு ஆறுரூவா எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவர் அண்ணா பார்த்தீங்கன்னா இவரும் வாரம் வாரம் சந்தைக்கு ஆடு கொண்டு வர்றாரு. இது பார்த்தீங்கன்னா கெடா குட்டி.
ஆமாம் ஆமாம்.
இது கெடா குட்டி கொண்டு வந்திருக்காரு. அண்ணா இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்க?
நான் எட்டு கொண்டாந்தம்பா.
எட்டு கொண்டு வந்தீங்க.
ஆ ஆ சரி.
எல்லாம் வித்துருச்சாண்ணா? பரவாயில்லைங்களாண்ணா நிலவரம் இன்றைக்கி?
சுமாராக தான் விலைக்கு சுமாராக தான் வந்துச்சு யாரும்.
கம்மியாக தான் போணுச்சிங்களா? பெருசாக லாபம் இல்லை. நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களாண்ணா? தம்பி வரலீங்களா?
ஆ பையன் வரல, தம்பி வரல, நான் மட்டும் தான் வந்தோம்.
சரி, ஓகே ஓகேண்ணா. இது ஒன்று மட்டும் தான் வச்சுருக்கீங்க இப்போ. இது எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா?
பத்தாயிரம்னா கொடுத்துருவேன்.
பத்து ரூபாண்ணா கொடுத்துருவீங்க. Okay okay. இது பத்து கிலோ மேலே கறி வருமாண்ணா?
ஆ பதிமூணு கிலோ வரும்.
பதிமூணு கிலோ வரும். பதிமூணு கிலோ கறி வரும்னு இருக்காரு. பத்தாயிரம்னா கொடுத்துருவோம் அப்படின்னு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் குட்டிங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாத குட்டிங்கள்லேருந்தே இருக்குது. ஒரு மாதம் மூணு மாதம் குட்டி வரலுமே இருக்குது. செம்மறி ஆடு, கருப்பாடு எல்லாம் கலந்துருக்கு. கிடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாமே கலந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ணா, இது என்ன விலையில தானே இருக்குது?
ஆ செம்பி கடா குட்டி மூணாயிரம் வரும் இளங்குட்டி.
ஆ
பொட்டை குட்டி ரெண்டு ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஓ, எல்லா ஆடு குட்டியும் அப்படி தான்.
வெள்ளை குட்டி அப்படி தான். கிடா குட்டி ரெண்டு ரூபா ரெண்டு எழுநூறுவா.
பொட்டை குட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்தும் கிடா குட்டி ரெண்டரைக்கு மேலேருந்து இருக்குது.
ஆ கிடா குட்டி ரெண்டரைக்கு மேலே தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா பொட்டை குட்டிங்க ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கெடா குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இப்போ மூணு மாதம் வரலுமே குட்டி இருக்குது. ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரலுமே குட்டிங்க இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு மாதம் குட்டி, ஒன்றரை மாதம் குட்டி, ரெண்டு மாதம் குட்டியெல்லாம் கலந்துருக்கு. கடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாமே கலந்துருக்கு. இப்போ இந்த குட்டிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாயிலேருந்தே குட்டிங்க இருக்குது. அந்த குட்டிலாம் ஆயிரம் ரூபாய் ரேட்டில் இருக்குது. இந்த குட்டியெல்லாம் ஆயிரம் ரூபாய் ரேட்டில் சொல்லியிருக்காங்க. அந்த குட்டிலாம் பொட்டை குட்டியெல்லாம் ஆயிரம் ரூபாயிலையும் கெடா குட்டியெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து கூட இருக்குது அப்படின்னு இருக்காங்க.